கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல மங்களகரமான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உனக்காக வானத்தின் கதவுகளை திறந்து தூதர்களின் அப்பத்தை உங்களுக்கு கொடுப்பாராம். உங்களுக்காக ரொம்ப நல்லா இருக்குல்ல அந்த அந்த டைட்டிலே பாருங்க. கர்த்தர் எனக்காக வானத்தின் கதவுகளை திறந்து எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்துக்கும் தூதருடைய அப்பத்தை தருவார். விசுவாசிங்க, ஆமேன்னு சொல்லுங்க. இப்ப வாசிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி எட்டாவது சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை பாருங்க. அவர் உயரத்திலிருந்து மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து, இருபத்தி நாலு மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக வர்ஷிக்க பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான். அவர்களுக்கு ஆகாரத்தை பரிபூர்ண ஆகாரத்தை பூரணமாய் அனுப்பினார். அப்போ உங்க வீட்டுல பஞ்சம் இல்லை, மன பஞ்சம் இல்லை, மன கஷ்டம் இல்லை, எந்த குறைவும் இல்லை. ஏன்னா அவரே அனுப்பி இருக்கிறார். அதனால்தான் பாருங்க, காலையில பனியை நீக்கி பார்த்தா அங்க மண்ணா இருந்து அது தேனிலிட்ட பணியாரம் போல. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அப்படி மகிழ்ச்சியான செய்தி வரும். இதுவரை சஞ்சலப்பட்டிருப்பீங்க, வேதனைப்பட்டிருப்பீங்க, பிள்ளைகளால, புருஷனால, வேலை செய்கிற இடத்துல கடன்னால கடன் பட்டிருப்பீங்க, வியாதியினால. இன்று எல்லாவற்றையும் மாற்றுகிறார் அவர். அவராக அவரே வந்து உங்களுக்காக வானத்தின் கதவுகளை திறந்து தூதர்களை அப்பத்தை கொடுக்கிற கர்த்தர். அப்படி மகிழ்ச்சியாய் கர்த்தர் வைத்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். மாற்றம் இல்லை, மகிழ்ச்சியா இருங்க. ஏன்னா வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பேன் அப்படிதானே மல்கியால சொன்னார். ஏன்னா நீங்க கர்த்தர் கொடுத்திருக்கிறீங்க, கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார். தகப்பனே, பொக்கிஷசாலைய வானத்தை திறப்பேன். இந்த சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு அவங்க குடும்பமாக அந்த பொக்கிஷசாலையாக வானத்தை திறந்து ஆண்டவரே ஆகாரத்தை மட்டும் இல்லையா, எல்லா மகிழ்ச்சியும் சம்பூர்ண மழையை கட்டளையிட வேண்டும் என்று உங்க திருப்பாதம் அணிந்து கேட்டோம் நல்ல பிதாவே, ஆமென்.